தாம்பரம் ரயில் நிலையத்தில் நான்கு கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது தொடர்பாக நெல்லை பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு இரண்டாவது முறையாக சம்மன் வழங்கப்பட்டுள்ளது. தாம்பரம் ரயில் நிலையத்தில் கடந்த ஆறாம் தேதி நயினார் நாகேந்திரனின் ஹோட்டல் ஊழியர்கள் உள்ளிட்ட மூவரிடம் நான்கு கோடி ரூபாய் பணம் கைப்பற்றப்பட்டது. தொடர்ந்து நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான ஹோட்டல் உள்ளிட்ட இடங்களில் தேர்தல் பறக்கும் படையினர் சோதனை மேற்கொண்டனர். விசாரணையில் சென்னை பசுமை வழிச்சாலையில் உள்ள உணவு விடுதியிலிருந்து அதிக பணம் கைமாறியது கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த உணவு விடுதி இருக்கும் கட்டிடம் பாஜக தொழில்துறை பிரிவு தலைவரான கோவர்தனுக்கு சொந்தமானது என்று கூறப்படுகிறது. அங்கும் தேர்தல் பறக்கும் படையினர் சோதனையிட்டு ஒரு லட்சத்து பத்தாயிரம் ரூபாய் ரொக்கத்தை கைப்பற்றினர். இது தொடர்பாக விசாரிக்க நயினார் நாகேந்திரனுக்கு தாம்பரம் போலீசார் சம்மன் அனுப்பிய நிலையில் விசாரணைக்கு ஆஜராக பத்து நாட்கள் அவகாசம் கேட்டு வழக்கறிஞர் மூலம் அவர் கடிதம் அனுப்பினார். இந்நிலையில் நயினார் நாகேந்திரனுக்கு இரண்டாவது முறையாக தாம்பரம் போலீசார் சம்மன் அனுப்பியுள்ளனர். இது தொடர்பாக சென்னை தியாகராயர் நகரில் உள்ள பாஜக அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் மே இரண்டாம் தேதி போலீஸ் விசாரணைக்கு ஆஜராக இருப்பதாக தெரிவித்தார்.
சம்மன் ரெண்டாந்தேதி ஸ்டேஷனுக்கு வர சொல்லியிருக்காங்க. ஸ்டேஷனில் ரெண்டாந்தேதி விசாரணை கூப்பிட்ருக்காங்க. ஏற்கனவே வாங்கிட்டேன் நான். வாங்கி என்னுடைய ஒரு ரிலேட்டிவ் தான் ஒருத்தர் வாங்கியிருக்காரு.
வாங்கி வரக்கூடிய ரெண்டாம் தேதி நேரில் ஆஜராகி.
ஆமாம், ரெண்டாந்தேதி. அதுக்கு முன்னாடி கூட டைம் கேட்டு கூட ஏதாவது இருந்தால் எடுப்போம்.
சார், அந்த வாக்குமூலத்தின்.
இரநூறு கோடி ரூபா மேலே பறிமுதல் பண்ணியிருக்காங்க. நிறைய வியாபாரிகள் தொழிலுக்கு வச்சுருந்ததை எல்லாமே பிடிச்சிருக்காங்க. அது தேர்தல் கமிஷன், அது வேறு. ஆனால் ஏன் இப்படி இந்த நாலு கோடி ரூபாய்க்கு மட்டும் நீங்கள் இவ்வளோ தூரம் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல.
தாம்பரம் ரயில் நிலையத்தில் பறிமுதல் செய்யப்பட்ட பணம் தன்னுடையது அல்ல என பலமுறை கூறிவிட்டதாகவும் அரசியல் சூழ்ச்சி காரணமாகவே தனது பெயர் இந்த வழக்கில் சேர்க்கப்பட்டிருப்பதாகவும் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.